என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், 10th புக்கில் இருக்க தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் அந்த சப்ஜெக்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அறிமுகம் பார்க்கலாங்களா? காலனி ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழ்நாடு முன்னோடியாக திகழ்ந்தது. 18ஆம் நூற்றாண்டில் இறுதி பகுதியிலேயே பாளையக்காரர்கள் தமிழ்நாட்டில் தங்கள் அரசியல் ஆதிக்கத்தை நிறுவ முயன்ற ஆங்கிலேயர்களின் முயற்சிகளை எதிர்த்தனர். அதாவது காலனிக்கு எதிர்ப்பாக தமிழ்நாட்டின் முன்னோடியாக திகழ்ந்தாங்க. 18ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா இறுதி பகுதியில் பாளையக்காரர்கள் வந்து தமிழ்நாட்டில் தங்கள் அரசியல் ஆதிக்கத்தை நிறுவ முயன்ற ஆங்கிலேயருடைய முயற்சிகளை வந்து எதிர்த்தாங்க. பாளையக்காரர்கள் வந்து ஆங்கிலேயரை வந்து எதிர்த்தாங்க. 18ஆம் நூற்றாண்டில் பாளையர்கள் ஆங்கிலேயர்கள் எதிர்த்தாங்க. பாளையக்காரர்களின் தோல்விக்கு பின்னரும் கூட 1806இல் வேலூர் கோட்டையில் இந்த இந்திய வீரர்களும் அதிகாரிகளும் ஒரு எழுச்சியை திட்டமிட்டு நடத்தினர். அப்புரட்சி தென்னிந்தியாவின் பல இராணுவ முகாம்களிலும் எதிரொலித்தது. மேற்கத்திய கல்வி அறிமுகம் மற்றும் இறுதியில் தோன்றிய படித்த இந்திய நடுத்தர வர்க்கத்தின் தோற்றம் ஆகியவை ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டத்தை அரசமைப்பு பாதையில் எடுத்துச் சென்றது. ஓகேங்களா? பாளையக்காரர்கள் அவங்க வந்து தோத்தது அப்புறம் கூட 1806இல் வேலூர் கோட்டையில் இருந்த இந்திய வீரர்களும் அதிகாரிகளும் ஒரு எழுச்சியை திட்டமிட்டு நடத்தினாங்க. அப்போ என்னாச்சுன்னா, புரட்சி தென்னிந்தியாவில் பல இராணுவ முகாம்களையும் எதிரொலிச்சிச்சு. மேற்கத்திய கல்வி அறிமுகம் மற்றும் இறுதியில் தோன்றிய படித்த இந்திய நடுத்தர வர்க்கத்தின் தோற்றம் ஆகியவை ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டத்தை அரசமைப்பு பாதையில் எடுத்துச் சென்றது. அதாவது கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம நடுத்தர மக்கள்லாம் படிச்சிருந்தாங்கல்ல, அந்த டைமில் படிச்சிருந்த மக்கள்லாம் வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டத்தை கொண்டு போகிறதுக்கு அது வந்து செஞ்சது. தமிழ்நாட்டில் நடைபெற்ற விடுதலை போராட்டம் தனித்தன்மை வாய்ந்ததாகும். இப்போ தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் நடந்துச்சுல, அது வந்து தனித்தன்மை வாய்ந்தது அப்படின்றத சொல்கிறாங்க. அது என்னென்னன்றதை பார்க்கலாம். ஏனெனில் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடக்கத்திலிருந்தே அது ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை பெறுவதற்கான போராட்டமாக மட்டுமல்லாமல் தீங்கினை விளைவிக்கும் சாதி முறை ஏற்படுத்தியிருந்த சமூக தடைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்குமான போராட்டமும் ஆகும். அதாவது ஆங்கிலேயர்கிட்டேருந்து காப்பாற்றணும் அப்படின்றத விட இந்த சாதிய ரீதியான கொடுமைகளிலிருந்தும் விடுபடணும் அப்படின்ற மாதிரி போராட்டமும் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இப்பாடத்தில் தமிழ்நாட்டில் வெவ்வேறு கருத்தியல்களை பின்பற்றி தேசியவாதிகள் வகித்த பாத்திரத்தை நாம் அறிந்து கொள்வோம். இப்போ ஒரு ஒரு தேசியவாதி இருப்பாங்களா, இந்த மாதிரி காமராசர், எம்ஜிஆர், இவங்க மாதிரி ஒரு ஒரு ஆளாக இருப்பாங்கள்ல, அவங்கள பற்றி இப்போ ஒரு ஒரு ஆளாக நம்ம இப்போ பார்ப்போம். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் தொடக்க கால தேசிய அதிர்வுகள்னு பார்த்தோன்னா சென்னை வாசிகள் சங்கம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்னை வாசிகள் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் ஆரம்பித்தாங்க. சென்னை வாசிகள் சங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் MNAன்னு சொல்லிட்டு சென்னை வாசிகள் சங்கம் வந்து சென்னையில் ஆரம்பித்தாங்க. தென்னிந்தியாவில் தொடங்கப்பெற்ற காலத்தால் முற்பட்ட அமைப்பான இவ்வமைப்பு தனிப்பட்ட குழுக்களின் விருப்பங்களை காட்டிலும் தேவைகளை அனைவருக்கும் தெரிவிப்பதை நோக்கமாக கொண்டு உருவானது. இப்போ சென்னை வாசிகள் சங்கம், இப்போ நம்ம ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம சங்கத்தில் இருக்க ஆளுங்களுக்கு மட்டும்தான் வந்து நம்ம என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத நம்ம பண்ணி கொடுப்போம். ஆனால் இந்த சென்னை வாசிகள் சங்கம் அப்படின்றது என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக எதுவும் பண்ணிக்கல. மக்கள் இருக்காங்கல்ல, பொதுமக்களின் தேவைகளை அனைவருக்கும் தெரிவிப்பதை நோக்கமாக கொண்டு உருவானது. பொதுமக்களோட தேவை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவுறது தான் இந்த சென்னை வாசிகளோட சங்கம் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வமைப்பு 1052 கஜிலு லட்சுமி நரசு, 1852 கஜிலு லட்சுமி அரசு சீனிவாசனார் மற்றும் அவர்களை சேர்ந்தவர்களாலும் நிறுவப்பட்டது. அதாவது 1852 சென்னை வாசிகள் சங்கம் வந்து கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார் மற்றும் அவர்களை சார்ந்தவர்களாலும் நிறுவப்பெற்றது. நல்லா ஞாபகம் வச்சுக்க, இந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னு இல்லை, கண்டிப்பாக கேட்பாங்க. 1852 சென்னை வாசி சங்கம் எப்போ ஆரம்பிச்சதுன்னா 1852. கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார் மற்றும் அவர்களை சேர்ந்தவர்களாகிய நிறுவப்பெற்றது. சென்னை வாசிகள் சங்கம் வந்து கஜிலு லட்சுமி நரசு சீனிவாசனார் அப்புறம் அவங்க கூட இருந்தவங்களால சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் சென்னை வாசிகள் சங்கம். 1க்கு 2 வாட்டி சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார் இவங்களால சேர்ந்து இவங்க கூட இருந்தவங்களால சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் சென்னை வாசிகள் சங்கம். ஓகேங்களா? மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் MNA. இவ்வமைப்பில் வணிகர்களே அதிகமாக எண்ணிக்கையில் அங்கம் வகித்தனர். ட்ரேட் பண்ணுறாங்கள வணிகர்கள் தான் அந்த சங்கத்தில் வந்து அதிகமாக இருந்தாங்க. தனது உறுப்பினர்களின் நலன்களை முன்னெடுப்பது, வரிகளை குறைக்க கோரிக்கை வைப்பது போன்ற நோக்கங்களை இவ்வமைப்பு உள்ளடக்கி இருந்தது. இந்த அமைப்போட நோக்கம் என்னன்னு பார்த்தோன்னா, உறுப்பினரோட நலன்களை முன்னெடுத்து வைக்கிறது, வரிகளை குறைக்க கோரிக்கை வைப்பது போன்ற நோக்கங்களை இவ்வமைப்பு உள்ளடக்கியது. இப்போ இவங்களா இருக்காங்கன்னா வரிகளை அதிகமாக விதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேய அரசு வரிகளை அதிகமாக விதிச்சிருக்காங்கன்னா அவங்களோட வரியை குறைக்கிறது, அதுதான் அவங்களோட நோக்கமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த உறுப்பினர் இருக்காங்களே, சென்னை வாசி சங்கத்தில் இருக்க உறுப்பினர் இருக்காங்களே, அவங்களோட நலனுக்காக வந்து போராடுறது தான் வந்து இந்த அமைப்போட இந்த அமைப்போடைய இது முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. மேலும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மேலும் கிறிஸ்தவ சமய பரப்பாளர்களின் செயல்பாடுகளுக்கு அரசு ஆதரவளித்ததை எதிர்த்தனர். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ சமயம் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஆதரவு அளித்தாங்க. நம்ம அரசு வந்து ஆதரவு அளிச்சது. அந்த ஆதரவு அளிக்கும் போது என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆதரவு தரக்கூடாது அப்படின்ற மாதிரி அதை எதிர்த்து சென்னை வாசிகள் சங்கம் போராடுச்சு. கிறிஸ்துவ சமய அமைப்பாளர்களின் செயல்பாடுகளுக்கு அரசு ஆதரவு அளித்ததை எதிர்த்தனர். அதற்கு எதிராக வந்து சென்னை வாசிகள் சங்கம் போராடுச்சு. மக்களின் நிலை, அவர்களின் ஆகியவற்றின் மீது அரசின் கவனத்தை திருப்பும் பணியை இவ்வமைப்பு மேற்கொண்டது. அதாவது மக்களின் நிலை, அவர்களின் தேவைகள் ஆகியவற்றின் மீது அரசின் கவனத்தை திருப்பும் பணியை இவ்வமைப்பு நடத்தியது. மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத இந்த அமைப்பு வந்து போராட்டம் பண்ணி அரசை வந்து இவங்க பக்கம் திரும்புறதுக்காக திரும்ப வச்சுச்சு. புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்புறம் வருவாய்த்துறை அதிகாரிகளால் விவசாயிகள் சித்திரவதைப்படுத்தப்படுவதற்கு எதிராக இவ்வமைப்பு நடத்திய போராட்டம் முக்கியமான பங்களிப்பாகும். அதாவது வருவாய்த்துறை அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா விவசாயிகள்கிட்ட நிறையா பணத்தை பிடுங்கினாங்க. இவ்வளோ வரி கொடுக்கணும் அப்படின்ட்டு சித்திரவதைப்படுத்தினாங்க. அதுக்கு எதிராக வந்து நம்ம எம்என்ஏனா மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன், அவங்க வந்து இதற்கு எதிராக போராடினாங்க. இதற்கு எதிராக போராடி அதை மீட்டு கொடுக்கறதுக்காக ரொம்ப எம்என்ஏ சங்கம் போராடிச்சு. இவ்வமைப்பு மேற்கொண்ட முயற்சிகளால் சித்திரவதை ஆணையம் நிறுவப்பட்டது. அதன் விளைவாக சித்திரவதை முறைகள் மூலம் கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம் டார்ச்சர் ஆக்ட் ஒழிக்கப்பட்டது. இருந்தபோதிலும் இவ்வமைப்பு 1862க்கு பின்னர் செயலிழந்து இல்லாமல் ஆனது. இப்போ எம்என்ஏ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா வரி அதிகமாக வசூலிக்கிறாங்க அப்படின்றதுக்காக வந்து இவங்க போராட்டம் பண்ணுறாங்க. வருவாய்த்துறை அதிகாரிகளை எதிர்த்து போராட்டம் பண்ணுறாங்க. இந்த போராட்டம் நல்லா பெரிய அளவில் வரும்போது சித்திரவதை ஆணையம் அப்படின்னு ஒரு டார்ச்சர் கமிஷன் வந்து கவர்மெண்ட் வந்து அமைக்கிது. அதை அமைச்சு என்னன்னு போய் விசாரிங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டு பார்க்க சொல்லி சொல்கிறாங்க. அதனால் ஆமாங்க, இது மாதிரி சித்திரவதை பண்ணுறாங்க, இதை மாதிரி வந்து அதிகாரிகள் துன்புறுத்துறாங்க அப்படின்றத ஒரு ரிப்போர்ட்டை வந்து கவர்மெண்ட் கொடுத்த உடனே அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா சித்திரவதை சட்டத்தை வந்து ஒழிக்குது. டார்ச்சர் ஆக்டை அரசு வந்து ஒழிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, 1862க்கு பின்னர் வந்து அதில் உள்ள தலைவர்கள்லாம் வந்து மறைய ஆரம்பிக்கவும், அவங்கவுங்க வெவ்வேறு திசைக்கு போக போக ஒரு ஒரு இடத்துக்கும் அவங்க வேலையை பார்த்துட்டு போக ஆரம்பிக்கும் போது 1862க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு வந்து செயலிழந்து இல்லாமல் போயிருச்சு. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய பத்திரிகைகளின் தொடக்கங்கள், தி இந்து மற்றும் சுதேசி மித்திரன். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்னா, சென்னை வாசிகள் சங்கம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். சென்னை வாசிகள் சங்கத்தை பற்றி ஒரு ரீகால் பண்ணலாங்களா? சென்னை வாசிகள் சங்கம் வந்து என்னன்னு கூப்பிடுவாங்கன்னா MNA அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன். மெட்ராஸ்லேயே நேட்டிவாக இருக்காங்கல்ல அப்படின்றதான் சென்னை வாசிகள் சங்கம், MNA அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து சென்னையில் தான் ஆரம்பித்தாங்க. சென்னையில் ஆரம்பித்தாங்களா, அவங்களோட பேர் தெரியுங்களா? நல்லா திரும்பி பாருங்கள். 1052ல் கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனம் மற்றும் அவங்க கூட இருந்தவங்களோட சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் சென்னை வாசிகள் சங்கம். இவ்வமைப்பில் வந்து அதிகமாக வணிகர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. அவங்க வந்து தன்னோட உறுப்பினர்கள் நலன் கருதியும் அடுத்தது வரிகளை குறைப்பதற்காகவும் இந்த சங்கம் வந்து அதிகமாக போராடிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம், கிறிஸ்தவ சமயம் பரப்புகிறாங்களே, அவங்க வந்து அரசு ஆதரிச்சிச்சு. அரசு ஆதரித்த போது வந்து அதுக்கு எதிராக வந்து போராடினது இந்த சென்னை வாசிகள் சங்கம் தான். மக்களின் நலனுக்காக மட்டும்தான் போராடிச்சு. மக்களோட நிலையை வந்து நேராக அரசாங்கத்துக்கு கொண்டு போகிறதுக்காக ரொம்ப போராடி அவங்களோட கவனத்தை இந்த பக்கம் திசை திருப்பறதுக்காக வந்து போராடின சங்கம் தான் சென்னை வாசிகள் சங்கம். இன்னொன்று என்ன பண்ணுச்சுன்னா, அந்த சொல்லியிருந்தால வரி அதிகமாக வசூலிச்சிருக்காங்க, அதுக்காக போராடணும்னு சொல்லிட்டு. அதனால வருவாய்த்துறை அதிகாரிகள் வரியை வசூலிச்சனால வந்து விவசாயிகள் சித்திரவதைப்பட்டனால வந்து அவங்களுக்கு எதிராக போராடினாங்க. போராடி அரசுக்கு அதிகமாக போராடும் போது அரசுக்கே தெரிய வருது. அப்போ அரசு வந்து என்ன பண்ணுதுன்னா, டார்ச்சர் கமிஷன் அப்படின்ற ஒரு கமிஷனாக நியமிக்கிறாங்க. அவங்க சித்திரவதை பண்ணுறாங்கன்ற அரசாங்கத்திட்ட போகும்போது டார்ச்சர் ஆக்ட் அப்படின்ற வந்து ஒழிக்கிறாங்க. சித்திரவதை சட்டம் அப்படின்ற சட்டத்தின் மூலம் வந்து அந்த டார்ச்சர் சொன்ன ரிப்போர்ட் படி டார்ச்சர் அந்த சித்திரவதை சட்டத்தின் மூலம் ஒழிக்கிறாங்க. 1862க்கு முன்னாடி அந்த சென்னை வாசிகள் சங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக செயல் இழந்துருச்சு.
அடுத்தது என்னன்னு பார்க்குறாங்களா? தேசியவாத பத்திரிகைகளின் தொடக்கங்கள் தி இந்து மற்றும் தேசிமித்ரன். டி. முத்துசாமி என்பவர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் முதல் இந்திய நீதிபதியாக 1877இல் நியமிக்கப்பட்டது சென்னை மாகாணத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வெறும் வெள்ளைக்காரங்க தான். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா டி. முத்துசாமின்னு ஒரு தமிழ் ஆளை உயர் நீதிமன்றத்தோட நீதிபதியாக நியமிச்சிட்டாங்க. இது எப்பட்றா வந்து உயர் நீதிமன்றத்தோட நீதிபதியாக நியமிக்கலாம்னு சொல்லிட்டு பெரும் பரபரப்பாக இருக்குது. யாருக்கு? தமிழ் மக்களுக்கு இல்லை, அந்நியர்களுக்கு. வாங்க அடுத்தது கதையை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு இந்தியர் நீதிபதியாக பணியமர்த்தப்பட்ட சென்னையை சேர்ந்த அனைத்து பத்திரிகைகளும் விமர்சனம் செய்தன. ஒரு இந்தியரை வந்து நீதிபதியாக நியமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னையை சேர்ந்த பத்திரிகை எல்லாமே விமர்சனம் செய்தான். ஏன்னு பார்த்தா எதிர்ப்பு தெரிவித்த அனைத்து பத்திரிகைகளும் ஐரோப்பியர்களால் நடத்தப்படுவதை கல்வி கற்ற இளைஞர்கள் உணர்ந்தனர். அந்த அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்த பத்திரிகை எல்லாம் யாரோடையதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பியர் நடத்தின பத்திரிகை. இதை எல்லாரும் எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா கல்வி கற்ற இளைஞர்கள், கல்வியை கற்றிருந்தாங்கல்ல, படிப்பு அறிவு இருக்க இளைஞர் வந்து ஏன் வந்து இவங்க இதுக்காக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு அவங்க தேடி பார்க்கும்போது அந்த பத்திரிக்கை எல்லாமே ஐரோப்பியர்களால் நடத்தப்படக்கூடிய பத்திரிகை. அதனால தான் வந்து ஒரு இந்தியரை நீதிபதியாக உயர் நீதிமன்றத்தில் அமைச்சது அவங்களுக்கு பிடிக்கலை. இது குறித்து இந்தியரின் எண்ணங்களை வெளிப்படுத்த ஒரு செய்தி பத்திரிகை தேவை என்பது உணரப்பட்டது. இப்போ வந்து இதே மாதிரி எல்லாமே ஐரோப்பியர் பத்திரிகையாக இருக்குது. அப்போ நம்மளோட இந்தியரோட உணர்வை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு ஒரு பத்திரிக்கை வேணும் அப்படின்றது இவங்க தீர்மானிச்சாங்க. அப்போ தீர்மானித்து ஜி. சுப்பிரமணியம், எம். வீரராகவாச்சாரி மற்றும் இவர்கள் நண்பர்கள் நால்வர் ஆகியோர் இணைந்து 1878இல் தி இந்து, நம்ம இப்போ படிச்சுட்டு இருக்கோம்ல தி இந்து எனும் தி ஹிந்து செய்தி பத்திரிகை தொடங்கினர். மிக விரைவில் இச்செய்தி பத்திரிகை தேசிய பிரச்சாரத்திற்கான கருவியானது. மிக விரைவில் பார்த்தீங்கன்னா இச்செய்தி பத்திரிகை வந்து தேசிய பிரச்சாரத்திற்கான கருவியானது. சீக்கிரமாக அந்த இந்து வந்து எல்லாத்தையும் உண்மையை சொல்கிறதுனால வந்து ஓகே இது வந்து நம்ம தி இந்து அப்படின்னும் போது இது நம்மளோட இந்தியாவுடைய பத்திரிக்கை, நமக்கான பத்திரிகைன்றதை மக்கள் சீக்கிரம் அறிஞ்சிக்கிட்டாங்க. தெரிஞ்ச உடனே இது வந்து விடுதலை போராட்டத்துக்கு ஒரு நல்ல ஒரு கருவி மாதிரி இந்த பத்திரிக்கை வந்து யூஸ் ஆச்சு. ஜி. சுப்பிரமணியம் 1891இல் சுதேசமித்ரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கினார்.
ஃபர்ஸ்ட் ஜி சுப்பிரமணியன், வீரராகவாச்சாரி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பத்திரிகை ஆரம்பித்தாங்கல்ல. திரும்பி ஜி சுப்பிரமணியன் என்ன பண்ணுறாருன்னா, 1891இல் சுதேசமித்ரன் என்ற பெரிய பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கினார். அது 1899இல் அவ்விதழ் வந்து நாளிதழாக மாறிச்சு. ஃபர்ஸ்ட்டு வந்து பருவ இதழாக கொண்டு வந்தார். அது திரும்பி அடுத்து நாளிதழாக மாறிச்சு. ஓகேங்களா? 1899இல் அவ்விதழ் நாளிதழாக மாறியது. Indian Patriot, South Indian Mail, Madras Standard, Deshabhimani, Vijaya, Suryodayam, India போன்ற உள்நாட்டு பத்திரிகைகள் தொடங்குவதற்கு ஊக்கமளித்தது. தேசிய பத்திரிகைகளின் தொடக்கங்களில் வந்து இப்போ என்னாச்சுன்னா, ஃபஸ்ட்டு சுப்பிரமணியம் வந்து ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறாரு. அதுதான் தி ஹிந்து. அந்த ஹிந்து ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து 1891இல் வந்து சுதேச மித்திரன் என்ற பெயரில் தமிழ் ஒரு தேசிய பருவ இதழாக ஆரம்பிக்கிறாரு. அது திரும்பி நாளடைவில் நல்ல பெரிய வளர்ச்சியாகி 1899இல் அவ்விதழ் வந்து நாளிதழாக மாறிச்சு. இந்த இவர் ஆரம்பித்த ஹிந்து அப்படின்ற பத்திரிகையை வச்சு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்தது தமிழ் ஆளுங்க தைரியமாக வந்து அடுத்த பத்திரிக்கை ஆரம்பிக்க வராங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, Indian Patriot, South Indian Mail, Madras Standard, Deshabhimani, Vijaya, Suryodayam, India போன்ற உள்நாட்டு பத்திரிகைகள் தொடங்குவதற்கு ஊக்கமளித்தது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உள்நாட்டு பத்திரிகையை உருவாகிறதுக்கு ஊக்கமளிக்குது. ஓகேங்களா? இப்போ தமிழ்நாட்டோரின் இப்போ பார்த்தோம்ல, இப்போ இந்த ரெண்டு டாபிக் மட்டும் போதும். ஏன் அப்படின்னா இந்த இதில் நிறைய டாபிக் ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய டாபிக் வரும். நீங்கள் வந்து இந்த ரெண்டு டாபிக் மட்டும் என்னன்றதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மைண்டில் ஏறும். ஓகேங்களா? இந்த ரெண்டு டாபிக் மட்டும் நீங்கள் என்னன்றதை ரிவைஸ் ரீகால் பண்ணிக்கோங்க. ரீகால் பண்ணீங்க அப்படின்னா அந்த ரெண்டு டாபிக் மட்டும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் லைவில் வந்து அடுத்து இருக்க கொஞ்சம் கொஞ்சம் டாபிக் உங்களுக்கு எடுக்கிறேன். ஓகேங்களா? Thank you.